கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தந்த வாக்குத்தத்த வசனம் யோனா 2:2. என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். Jonah 2:2. In my distress I called to the Lord and he answered me. அன்பான சகோதர சகோதரிகளே, யோனா என்ற தீர்க்கதரிசியை கர்த்தர் நினிவேக்கு சென்று அதற்கு எதிராக பிரசங்கிக்கச் சொன்னார். ஆனால் யோனா தீர்க்கதரிசி கீழ்ப்படியாமல் தர்ஷீஸ்க்கு செல்ல கப்பல் ஏறினார். கடல் கொந்தளித்தது, பெருங்காற்று உண்டாயிற்று. சீட்டு போட்டு யோனா தவறு செய்தார் என்று சொல்லி யோனாவை தூக்கி கடலில் போட்டுவிட்டார்கள். கர்த்தர் ஒரு பெரிய மீனை ஆயத்தப்படுத்தி இருந்தார். மீன் யோனாவை விழுங்கிவிட்டது. மீனின் வயிற்றுக்குள் சென்ற யோனா கர்த்தரை நோக்கி கதறி ஜெபிக்கிறார். நீங்களும் நானும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய கற்பனைகளுக்கு கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஒருவேளை நாம் கீழ்ப்படிய மறுத்தால் நம்முடைய வாழ்வில் புயல்கள் வீசும், பிரச்சனைகள், குழப்பங்கள், கண்ணீர்கள், கவலைகள் வரும். நாம் கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கற்பனைகளுக்கு கீழ்ப்படிதல் அவசியமானது. இக்கட்டான துன்ப சூழ்நிலைகளில் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். மனிதர்களை அல்ல, உறவுகளை அல்ல, அன்புக்குரியவர்களை அல்ல, கர்த்தரை முழுவதுமாய் சார்ந்து கொள்வோம். அவர் நம்மை விடுவிப்பார், நமக்கு பதில் கொடுப்பார். ஆமென். நெருக்கத்திலே உம்மை அழைத்தேன், நெருங்கி உதவி எனக்களித்தீர். திசை கெட்டெங்கும் அலைந்திடாமல் தீவிரம் வந்தென்னை தாங்குகிறீர். உம் பாதம் பணிந்தேன் எந்நாளும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன் ஏசையா, எந்த அன்பு உள்ளம் பொங்குதே. பரமபிதாவே, தர்மையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே அர்ப்பணிக்கிறோம். இன்று நண்பர்கள் தினத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய நண்பர்களின் பரிசுத்தம், ஒழுக்கம், மீட்பு இவற்றிற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இயேசுவை ஒவ்வொரு நண்பரும் கண்டுகொள்ள தேவனாகிய கர்த்தர் நீர் இரக்கம் பாராட்டும். இயேசுவை ஏற்றுக்கொண்டால் பரலோகம் செல்லலாம் என்ற உணர்வை தாரும். நண்பர்கள் வார்த்தையில், செயலில் உண்மையாய், உத்தமமாய், ஒழுக்கமாய் காணப்பட உதவி செய்யும். எங்கள் ஜெபங்களுக்கு நீர் பதில் கொடுத்த தயவிற்காக நன்றி. இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.